வணக்கம். என்னங்க மல்லிகைப்பூ பார்க்க அழகாக இருக்குல்ல? இது நம்ம வீட்டில் விளைஞ்ச மல்லிகைப்பூ தான். முன்னாடி பூ நல்லா பூக்காமல் இருந்துச்சு, இப்போ நல்லா பூத்துட்ருக்கு. பொதுவாக இன்றைக்கி நம்ம நான் என்ன எதை சொல்ல வந்தேன்னா, பொதுவாக எல்லா மனுஷனுமே நல்லா படித்து வேலை கிடச்சி சின்னதாக வீடு கட்டணும், கார் பைக் வாங்கணும், இந்த மாதிரி எத்தனையோ ஆசைகளை மைண்டில் வச்சுருப்போம். அந்த மாதிரி இந்த சின்னதாக மாடி தோட்டம் போடுறது, அப்புறமா வீடுகளில் வந்து நாய்க்குட்டி பூனை இந்த மாதிரி வளர்க்குறது, இதெல்லாம் நிறைய பேர் ஆசையாக நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் போல் நம்மளும் நாய்க்குட்டி வாங்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். தம்பி வர ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
ம்.
ஜாக்கின்னு சொல்லி இந்த பொம்மேரியன் இனத்தை சேர்ந்த ஒரு நாய்க்குட்டி, ஒன்று மூணு வருஷம் இருக்கும்.
ம். ஆ.
அந்த நாய்க்குட்டியை வாங்கி அப்படியே போயிட்டு போய் போயிட்டே பேசுவோம்.
ஆ.
நாய்க்குட்டி தம்பி தான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
அது பார்த்தீங்கன்னா நல்லா பாசமான நாய். ஆனால் அதுக்கு வந்து இந்த கடிக்கிற பழக்கம் மாறவே இல்லை. நல்லா ஒரு வருஷம் வளர்ந்துச்சு, பயங்கரமாக கடிக்கும்.
ம்.
அதை வந்து தொடக்கூடாது, தூக்கக்கூடாது. அதுக்கு ஆமாம், அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஊசி போடலான்னா மாத்திரை போடலான்னு தொட விடாது, வாய உடம்பை தொட விடாது, குளிக்க வைக்க முடிய விடாது.
குளிக்க கூடாதுப்பா அப்படி. ம். ம்.
இருந்தாலும் எவ்வளவோ ட்ரை பண்ணி வளர்த்தேன், அவ்வளோ கடிப்பத்து கூட வளர்த்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பக்கம் வளர்ந்துட்டு ரோட்டில் நம்ம வீட்டை விட்டு ரோட்டில் இறங்கும்போது ஒரு பைக்கு இதாகி இறந்துடுச்சு அந்த நாய்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நாய் வாங்கணும்னு ஆசையே இல்லை, ரொம்ப நாள் ஆசை இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக போன வருஷம் இதே டைமில் வந்து சீரோன்னு சொல்லி பக்கு இனத்தை சேர்ந்த ஒரு நாய் குட்டி பப்பி வாங்கி வளர்த்தோம்.
பக் நாய் வாங்க. ம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் நம்ம கூட இருந்துச்சு.
ம்.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பாத யாத்திரை போனோம் தம்பி, நான் ஆமாம் நானும் தீபக் எல்லாம் அதனால் பாசமாக தான் இருந்துச்சு.
ஆமாப்பா. பழனி மலை போயிட்டு இருந்தோம். ம்.
அதை பற்றி நிறைய வீடியோலாம் போட்டிருந்தோம்.
ம்.
இன்னமும் கூட நிறைய பேர் அதுக்கு
அந்த இது பர்த்டேக்கு போட்டப்ப
பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது அதோட பர்த்டே வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, அதுக்கு இன்னும் பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். பேர் வேற சொல்லிட்டு இருக்காங்க.
அது என்னாச்சு, அதோட வீடியோ போடணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டாக்கு இறந்துருச்சு. நாங்கள் பாத யாத்திரை போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் பாசமான நாயா, மனுஷன் வந்து நம்மளை பழகுமா, நம்ம ஒரு மணி நேரம் விட்டு பிரிஞ்சால் கூட தாங்காதுன்னுவாங்க.
ம்.
அது போல் என்னமோ தெரியல, நானும் இவங்க வந்து நல்லா பாசமாக பழகிருந்தோம்.
ம்.
ரெண்டு பேருமே பாத யாத்திரை போயிட்டோம். வீட்டில் வந்து அம்மா எல்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த அஞ்சு நாளுமே நாங்கள் போயிட்டு வந்து வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆச்சு. அந்த அஞ்சு நாளுமே சாப்பிடாம எதுவுமே சாப்பிடாம ஃபீலிங்காகவே இருந்து நாங்கள் வரும்போது கரெக்டாக எங்கள் கையில் கொடுக்கும்போது அது உயிர் இறந்துச்சு.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் மனசு வெறுத்தே போச்சு.
ம். அது ஏதோ கிளைமேட் சேஞ்ச்னால அப்படி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் அதுக்கப்புறம் எனக்கு நாய் வளர்க்கணும்னு ஆசையே இல்லை.
ம்.
தம்பி அடிக்கடி எப்பா அதே மாதிரி ஒரு டாக் வாங்கலாம்ப்பான்னுவேன். ஆனால் அந்த சீரோவோட இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு இன்னொரு டாக் இதே மாதிரி கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிருந்தேன்.
ம்.
அப்புறம் தான் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி இருபத்தஞ்சாந்தேதி தர்ணிஸ் காலேஜ் போயிட்டு வரும்போது அங்கே திண்டுக்கல்ல ஒரு இடத்துல ஒரு பெட் ஷாப்பில் வந்து, எப்பா நீ சொன்ன மாதிரி நம்ம அந்த இது அது என்ன லேபா லேப் லேபர் டாக பப்பி ஒன்று இருக்குப்பா அப்படின்னு சொல்லி வீடியோ கால் பண்ணி பேசினேன்.
ம். பெட் ஷாப்ல. லேபர். ம்.
எனக்கு பார்க்க ஓரளவுக்கு சரி ஓகேப்பா உங்களுக்கு பிடிச்சா ஓகேன்னு சொல்லி அடுத்த நாள் நான் தீபக்கு தர்ணிஸ் மூணு பேரும் பைக்லேயே போய் வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
வாங்கிட்டு வந்துட்டு உங்ககிட்ட இந்த டாக்கை பற்றி அந்த அதுக்கு பேரை சொல்லி கேட்கலான்னு ஆசை எனக்கு. ஆனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வந்து ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டோம், அந்த டாக் வாங்கினவர்கிட்ட அப்படியே நடந்துட்டு பேசுவோம். ஏன்டா தம்பி டாக் நம்ம டாக் வாங்கினோம்ல, அந்த பப்பி வாங்கின இடத்துல என்னென்ன அதுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு சொன்னாங்க?
என்னப்பா? ம். தயிர் சோறை வந்து நல்லா பெனஞ்சு அது சாப்பிட்ற மாதிரி கொடுக்க சொன்னாங்க.
ஆமாம், உங்கள் பேரண்ட்ஸ் முதற்கொண்டு அப்பா அம்மாவே தயிர் சாப்பாடு தான் கொடுத்தோம், அப்போ நீங்கள் தொடர்ந்து அதுக்கு தயிர் சாப்பாடே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 ஆமாப்பா.
ஆனால் நம்ம தயிர் சாப்பாடு வச்ச அந்த ஒரு நாள் ஃபஸ்ட்டுன்னு ஒரு நாள் சாப்பிட்டுச்சு.
ஆமாப்பா. அதுக்கடுத்து அது இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா தயிர் சோறு சாப்பிட்றதுக்கு.
அது என்னமோ ஆர்வத்தில் முதல் சாப்பிட்டுச்சு.
ம்.
அப்புறம் என்ன ஆயிடுச்சு, சாப்பிடாம அதுக்கு லூஸ் மோஷன் மாதிரி ஆகி, ஆமாம் ரொம்ப சா சாப்பிடவும் முடியாமல் நம்ம டயர்டாகி ஒல்லியாக போச்சு.
ம். ம். ஆமாப்பா. டயர்ட் ஆயிடுச்சுப்பா. ம்.
நல்லா சாப்பிட்டுச்சுன்னா எல்லா ஐட்டமும் வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனால் என்ன ஒல்லியாக போச்சு.
ஆ.
ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இப்போ என்னன்னா, பொதுவாக நாய் நாய்க்குட்டி வளர்க்கணும்னாலே ஏன் மக்கள் வெறுக்கிறாங்கன்னா, பொதுவாக அது இந்த கண்ட இடங்கள்ல ஒன்றுக்கு போயிடும் ஒன்றுக்கு போயிடும்.
ம். பாத்ரூம். ம்.
அப்புறம் என்ன செஞ்சிடும், அங்கங்கே ஆகி உட்காரும்ல.
ம்.
இந்த நம்ம வாங்கின பப்பிக்கு லூஸ் மோஷன் போனோடனே என்ன ஆயிடுச்சு, நிமிஷத்துக்கு ஒரு தடவை அங்கங்கே வச்சு அம்மாவே போர் அடிச்சு போச்சு, இது எங்கிட்ட போய் விட்டுட்டு வந்துருங்கன்ற அளவுக்கு போர் அடிச்சு போச்சு.
ஆ.
அப்போ ஃபைனலாக என்ன பண்ணா, நீயும் தர்ணிஸும் அன்னைக்கு போகிறப்ப எப்பா ஏதாவது பெரிய டாக்டர்கிட்ட பார்ப்போம்னு சொல்லி சொன்னீங்களா?
ம். ம்.
நாங்கள் என்ன ஒன்று லோக்கல் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி இதுகளுக்கு போய் பார்க்கலாம். நானும் அம்மாவும் போய் அந்த இதில் வச்சுருப்பாங்களா அரசாங்கத்தில், அதில் போய் பார்த்தோம்.
ம். ம். ஆமாப்பா.
அவங்க அந்த இதை பேஸ்ட் மாதிரி வாயில் பிதுக்கி விட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா சரி ஆகலை. மறுபடியும் இன்னொரு ஆஸ்பத்திரி போனால் அதே மாதிரி அந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டாங்க, சரியாகலை. அப்புறம் என்ன பண்ணா, நீங்கள் சொன்னீங்களே தர்ணிஸ், நீங்கள் அதை சர்ச் பண்ணி அந்த கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு pet shop Pet clinic இருக்குன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த பெட் கிளினிக் போனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு வந்து நமக்கு மனுஷனுக்கு மாதிரியே இந்த நரம்பு காலில் வந்து நரம்பை கண்டுபிடிச்சி குளுக்கோஸில் ஏற்றி இது பண்ணாங்க.
ஆ, இங்கே திண்டுக்கல்ல ஒரு கிளினிக். clinic sir. ம். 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 ஆ. ஆ.
அப்புறம் நான் சொன்னேன், இது சரியாக சாப்பிட மாட்டேங்குதுங்க, என்ன காரணம், இதை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு கேட்டேன்.
ஆ.
அதுக்கு என்ன சொன்னாங்க, சாப்பிட மாட்டேங்கன்னா என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டால் தயிர் சாப்பாடு கொடுத்தோன்னா நல்ல விஷயம் தான், ஆனால் சாப்பிட மாட்டேங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கொடுத்தாங்க, அந்த ஊறுகாய் மாதிரி.
தயிர் சோறு. ம். ஆமாப்பா. அது வச்சோடனே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆனால் அது படுத்து கிடக்க, இது படுத்து கிடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணோம்னா அது என்ன செய்ய, அந்த பேஸ்ட்டை பிதுக்கி வச்சோடனே வேகமாக ஓடி வரும்.
ம். ம். அது எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடும்.
ஆ அந்த பேஸ்ட் வாடையை கண்டுபிடிச்சா ஓடி வரும். அதை பிதுக்கி விட என்ன செய்யும், லபக்குன்னு ஒரே எனக்கு நக்கி அது அவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்டுச்சு.
ம்.
இப்போ மறுபடியும் டாக்டர்கிட்ட போய், சார் இது பேஸ்ட் மட்டும் தான் சாப்பிடுது, சாப்பாடு சாப்பிடணும் என்ன வழின்னு இந்த பேஸ்ட்டவே இன்னும் நிறையா குவான்டிட்டி இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால், சின்ன பாக்கெட் தானே தீர்ந்து போச்சுல, நிறையா கொடுங்கன்னு கேட்டால் அவர் என்ன செய்கிறாரு, சார் இது வந்து தம்பி இது வந்து உங்களுக்கு மருத்துவத்துக்காக கொடுக்குறது, நோய் வந்த நாய்களுக்கு தான் கொடுப்போம், ஆனால் இந்த நல்ல நாய்களுக்கு இதை கொடுக்கக்கூடாதுன்னுட்டாரு.
ம். ஆமா. ம்.
அப்போ என்னதான் வழின்னும் போது அந்த பையன் ஒருத்தர் அந்த இன்ஜெக்ஷன் இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிட்டார்.
ம்.
அந்த பையன் சொன்னாப்புல, அப்பா அந்த மாதிரி நீங்கள் இதுக்கு வந்து கோழியோட ஈரல் இருக்கு பாருங்க, அதை நீங்கள் நல்லா வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி மசிச்சு கொடுங்க.
ஆ. ம். ஆ.
அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அது கொஞ்சோண்டு வெஜிடபிள் பீன்ஸு கேரட்டு இதெல்லாம் ஊட மாட வெட்டி போட்டு கொஞ்சம் ரைஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே
ம். அப்பதான் கொஞ்சம் நல்லா வளரும்.
ஆ சொன்னார்.
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு
இப்போ அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ வெஜிடபிளை வந்து கொஞ்சம் அதிகமாக ம்.
அதிகப்படுத்திட்டு ஈரலை குறைச்சிட்டோம், ரைஸிங் இது பண்ணிட்டோம். இப்போ நல்லா சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது அந்த டாக்கு.
இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கு.
மொதல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒல்லியாக இருந்துச்சு அந்த நாய், ரொம்ப ஒல்லியாக என்னமோ என்ன சொல்றது, தெருவில் இந்த சாப்பாடே இல்லாமல் அலையும் பாருங்க, அந்த மாதிரி சொறி நாய் மாதிரி இருந்துச்சு.
ரொம்ப
இப்போ நல்லா மாற்றி கொண்டு வந்தாச்சு.
ம்.
அதனால தான் அந்த டாக்கை இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் பக்கம் ஆக போது இது வரைக்கும் காட்டலை. தம்பி ரைட்டு, நான் என்னைய விட நீ தான் இந்த லீவாக இருக்கிறனால டாக்கை அதிகமாக பார்த்துக்கிட்ட.
ம். ஆ.
அது எந்த அளவுக்கு நீ ட்ரைனிங் கொடுத்துருக்க,
அதுக்கு இப்போதைக்கு ஒரு நாலு ட்ரைனிங் கொடுத்துருக்குப்பா.
என்னென்ன பண்ணிருக்க?
செட்டுனா உட்காரும், அதுக்கப்புறம் ஜம்ப்னா அப்படி ஜம்ப் பண்ணுப்பா, அதுக்கப்புறம் ஹேண்ட் ஷேக் கேட்டால் கொடுக்கும்.
அப்படியா? ஆ
அப்புறம் அவ்வளோதான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்கோம்ல.
ம் எனக்கு வந்து உண்மையிலேடா தம்பி, இப்போ லட்ச ரூபா போட்டு நாய் வாங்கினாலும் அந்த சிட்டுன்னு நம்ம சொன்னால் உட்காருதா அப்படின்றத பார்க்க எனக்கு ஆசை.
ம். ம். ம்.
நான் இந்த முன்னாடி இருக்க நாயெல்லாம் நீ அந்த ஜாக்கியெல்லாம் வளர்த்தில, அதெல்லாம் சிட்டுன்னு சொல்றதுக்கு எவ்வளோ கஷ்டம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு புரிஞ்சுக்கல.
ஆ. ஆமாப்பா, அது டக்குன்னு கற்றுக்கல.
ஆனால் சிட்டுன்னு சொல்லி உட்காந்துருச்சுனாலே போதும், எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். ஆனால் நீ சிட்டுன்னு சொன்னால் உட்காருது, ஜம்ப் பண்ணுது.
ம். ஜம்ப் பண்ணும், அப்புறம் ஹேண்ட் ஷேக்கு.
சரி, அதெல்லாம் நேரடியாக பார்ப்போமா?
ஆ.
கூப்பிடு
லியோ.
லியோ. சரிடா தம்பி, வரட்டும், கூப்பிடுவோம்.
ஆ.
அதான் எனக்கு வந்து என்னன்னா, இது இப்போ நம்ம மனுஷங்களே சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
இது உண்மையிலே சிட்டுன்னு சொல்லி உட்காருது செய்யுதுன்னா எனக்கு அதிசயமாக தானே இருக்கு.
ம்.
இன்னும் காணா, கூப்பிட்றா.
லியோ வா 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 வா, வந்துருச்சு.
இந்தா வந்துருச்சுடா
லியோ அப்படி வா வா
லியோ.
பக்கத்துல.
தம்பி, இது என்னடா வாயில ஏதோ திண்டுக்கு இருந்திருக்குடா.
ம். Biscuit biscuit.
சரி, இது நான் சொன்னாலும் கேட்குமா?
ம். ஆ, எல்லாம் சொன்னாங்க.
சரி, என் பாக்கெட்டில் பிஸ்கட் இருக்கு, நான் இப்போ அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து பார்க்கவா?
ஆ.
ம் லியோ,
பக்கத்தில் வா.
பொறு பொறு லியோ, இங்கே வா, இங்கே வா, ஒரு நிமிஷம்.
பக்கத்து. ம்.
Sit sit sit. Super super, உட்காருதுடா.
ம்.
ஆ இப்போ என்ன சொல்லலாம்? சரி, பிஸ்கட் கொடுத்துடணுமா அதுக்கு?
பட் ஆ.
ஆ good bye good bye good jump சொல்லலாமா?
Good bye. Jump சொல்லுப்பா. ம்.
ஒரு அது தின்னு முடிக்கிட்டேன். ஆ ஜம்ப். ஆடா.
ஏ சூப்பர்.
ஆ
வாங்க வா.
அடுத்து அடுத்து என்ன?
Sit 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 the hand shake சொல்லு. சிட்.
செகண்ட். ஏடா
சிக்கிச்சு.
பிஸ்கட் சிக்கிக்கிச்சா? ஆ second. Very good very good very good. Ah second சூப்பராக செகண்ட் பண்ணுதாடா.
ம்
எங்க இன்னொரு தடவை இன்னொரு தடவை.
சேகன் இங்கே பாரு, இங்கே பாரு.
செகண்ட் சூப்பரா சூப்பர். இந்த இந்த கை எந்திரி எந்திரி ஜம்ப். என்ன அது எதுக்குன்னு சொல்லுவ? ஆ கெட்டப் கெட்டப்.
சும்மாப்பா விளாண்டுக்கு நம்மகிட்ட.
Leo second. Super super super.
Good bye.
சரி, அந்த இன்னொன்று ஏதோ சொன்னீல்ல, சா சாப்பாடை வச்சுட்டு ஸ்டே சொன்னா நிற்கும்னு, அப்படி இதை வச்சு பார்ப்போமா?
ம் ஸ்டே சொன்னால் அப்படியே நிற்கும்பா. ம்
சரி பார்ப்போம். Leo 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 stay stay stay.
stay.
Biscuit இங்கே இருக்கு. ஸ்டே ஸ்டே ஸ்டே.
ம்
நம்ம சொன்னதான் சாப்பிடுமா?
ஆ ஈட்டுன்னு சொன்னால் சாப்பிடும்.
ஈட். சிங்க குட்டிடா சிங்க குட்டிடா.
பார்த்தீங்களா? Good bye.
சூப்பரா சூப்பரா, பரவாயில்லையா. அப்புறம் என்ன அப்புறம் என்ன பண்ண?
இப்போதைக்கு இவ்வளோ தான்ப்பா கொடுத்துருக்கோம் நம்ம.
ஆ
அப்புறம் நம்ம ட்ரைனிங் நிறையா கொடுப்போம்.
சரி சரி, இது இருக்கிற பிஸ்கட்டையும் கொடுத்துருவோம் அதை.
ம்
இந்த லியோ ஜம்ப் ஜம்ப். ஆடாடா கடிச்சிருமோன்னு பயமா இருக்குடா.
ம் கடிக்காது.
ம் ம் கடிக்காதா? எங்கேயும் கூட.
இங்கே பாரு, jump jump.
Super super super.
Good bye.
ஆ Leo ஒரு தடவை ஒரு தடவை செகண்ட் ஹேண்ட் செகண்ட் ஹேண்ட். சாப்பிட சாப்பிட்டா சொல்லாத போல இருக்கு.
இருக்கு.
சாப்பிட்டு முடிக்கட்டேன்.
ம் அது சாப்பிட்டதுக்கப்புறம்
ஆ சரி, இப்போ second super super super.
Good bye.
சரி இப்போ டாக்க தூக்கு. இதுக்கு பேர் என்ன? Leo.
Leo.
Okay okay friends, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டாக்கு இப்போ பாருங்க, மொதல் வந்து பா பார்த்தீங்கன்னா ஒல்லிய எப்படி சொல்கிறது, சத்து இல்லாத ஒரு ரொம்ப ஒல்லிய மோசமாக இருந்துச்சு.
ம்
இப்போ உண்மையிலே பரவாயில்லாமல் இருக்குது.
ம்
லேப் டாக்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அப்படி இருந்தும் பார்த்தாலே இது ஏதோ கிராஸ் டாக் மாதிரி தெரிகிற மாதிரி ஒரு இதாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம சொல் பேச்செல்லாம் கேட்குற அளவுக்கு நல்ல ஒரு டாக்கு.
ம்
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பி அந்த முதல் சொன்ன மாதிரி ஜாக்கி, அதுக்கு ஒரு சேனல் வச்சு அதை அந்த சிட்டு சொல்லி இது பண்ணி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருந்தேன்.
ம் ஆ
இப்போ அது வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது என்ன
அது ரெண்டு அக்கௌண்ட் ஒரே ஃபோனில் வச்சுருந்தேன். இன்னொரு அக்கௌண்ட் எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த அக்கௌண்ட் அடிக்கும் போது நான் சேனல் வச்சிருந்த அக்கௌண்ட் அழிஞ்சிருச்சுப்பா.
அப்போ எல்லாம் இந்த இவ்வளோ சின்ன பையனாக இருப்பான்.
ம்
அந்த டாக் அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து எனக்கு ரொம்ப என்ன ஒரு கஷ்டம்னா அந்த வீடியோலாம் இனி இனி பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. ரைட்டு, இப்போ என்னன்னா இந்த டாக்கை வச்சு இப்போ ஒரு நாலு நாள் ஆகுதா சேனல் ஆரம்பிச்சு என்ன சேர்
ம் அவர் அவர் லியோஸ் வேர்ல்டு அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் டாக்டர்.
நம்ம அவர் Cooking time மாதிரியே அவர், ஆமாம் அவர்னு வர மாதிரி அவர் லியோஸ் வேர்ல்டுன்னு சொல்லி வச்சுருக்காரு.
ம் அந்த அவர்னு வர மாதிரி. ம்
அதுக்கு உங்களோட மேலான ஆதரவாக தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை வீடியோ போட்டிருக்க?
இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தெட்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் வீடியோ பெருசாக எதுவும் போடல.
சரி சரி சரி, பாய் பாய் சொல்லு, டாட்டா சொல்லு.
ம் லியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
<laughs>